அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to our channel Hana's Corner. மூணு கிலோ வெஜிடபிள் பிரியாணி கரெக்டான மெஷர்மெண்ட்டோட எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் அரை லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். ஒரு பத்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாம் ஒரு பத்து நம்பருக்கு சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு கிலோ இரநூறு கிராம் பெரிய வெங்காயத்தை வெட்டி அதை நல்லா செவக்க நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். இதுக்கு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த அளவு வெங்காயம் நல்லா செவக்க வதங்கினதும் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். ஒரு கிலோவுக்கு மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் மூணு கிலோவுக்கு தேவையான இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டேன். அந்த இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு முப்பது செகண்ட் நம்ம கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அடுத்தது புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச ஒரு கிலோ இரநூறு கிராம் தக்காளி பழத்தையும் இதோடு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வேகிறதுக்கு இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ பன்னெண்டு மிளகா பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா கைவிடாமல் நல்லா அந்த தக்காளி பழத்தெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுக்கிறலாம். இப்போ ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் நல்லா நிறையா மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மூணு கிலோவுக்கு மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ நறுக்கி வச்ச காய்கறிகள் கால் கிலோ கேரட், கால் கிலோ பீன்ஸ், கிலோ நூக்கல், கால் கிலோ உருளைக்கிழங்கு எல்லாம் சரிசமமாக எடுத்து ஒரு கிலோ அளவுக்கு காய்கறி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு நூறு கிராம் பச்சை பட்டாணியை ஊற வச்சு வேக வச்சு வச்சது அதையும் சேர்த்துக்கிறலாம். ஒரு நூறு கிராம் சோயாவும் சுடுதண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் இந்த மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஐநூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கிறேன். மூணு கிலோவுக்கு ஐநூறு எம்எல் தயிர் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம்.
கொஞ்சம் ஃபாஸ்ட் வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு.
இப்போ மறுபடியும் இந்த காய்களுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மிச்சம் இருந்த கொத்தமல்லி புதினா கட்டையும் எடுத்துக்கிறலாம். மூணு கிலோவுக்கு ஒரு கட்டு புதினா, ஒரு கட்டு கொத்தமல்லி கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டு லெமன் பிழிஞ்சு வச்சு அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் ஒரு கொதி வரட்டும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். ஃப்ளேம் நம்ம செக் பண்ணிக்கிறணும், பக்கத்துலேயே இருக்கணும். நம்ம பெரிய அடுப்பில் செய்கிறதுனால டக்குன்னு அடிச்சு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு சும்மா ரெண்டு நிமிஷம் அந்த காய்கறிகள்லாம் வேகட்டும். இப்போ அரை மணி நேரம் ஊற வச்ச மூணு கிலோ பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான தண்ணி ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி அளவு மெஷர் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். நான் இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் அளவு இருந்துச்சு எனக்கு அரிசி. அதுக்கு நான் ஒன்றரை அளவு தண்ணி எடுத்து அந்த தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு தேவையான உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா இப்போ நம்ம உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நல்லா ஃபுல் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுட்டு டக்குன்னு தோசைக்கல்லை வச்சு தம் போட்டுற வேண்டியது தான். இப்போ தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் சூடேறுறதுக்கு ஒரு பத்து செகண்ட் மட்டும் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக குறைச்சிடணும் அடுப்பை. ஒரு கேண்டில் எரியிற மாதிரி தான் அது எரியணும். அந்த லைட்டான லேசான ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், தோசைக்கல் நல்லா சூடாகுது. சூடானதும் டக்குன்னு நான் இப்போ ஃப்ளேமை குறைச்சிட்றேன். இப்போ இந்த ஃப்ளேமில் தான் ஒரு பத்து நிமிஷம் லேசான தீயில தான் இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கட்டாயம் கீழே தோசைக்கல் வைக்கணும் நம்ம, இல்லைன்னா சென்டரில் எரியறதுனால நடுப்பகுதி மட்டும் அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. தம் போட்டு மேலே அரிசி கலந்த தண்ணியை வெயிட்டுக்கு வச்சுருக்கோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணும்போது மறுபடியும் ஒரு பத்து செகண்ட் ஃப்ளேமை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடணும்.
அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நம்ம அதை திறக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம திறந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட குழையாமல் கீழே அடி பிடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. இதே மெஷர்மெண்ட்டோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து அன்பான உள்ளங்களுக்கும் எங்கள் அன்பான சலாம்.
கீழே அடி பிடிக்க மாட்டேங்குதோ, அதுதான் பிடிக்க மாட்டேங்குது அடி.